Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாமந்தி கன்று வேர் பிடிக்கிறதுக்காக கட்டிங்ஸ் வச்சு வளர்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சாமந்தி செடி வாங்கினோம் புதுசாக. அந்த சாமந்தி செடி வாங்கின உடனே நம்ம அப்படியே வச்சுருப்போம். ஆனால் செடி நட்ட உடனே காஞ்சிடும். எப்படி இருந்தாலும் அந்த சாமந்தி செடி சில செடி தான் அப்படி பொழைக்குது, சில செடி பொழைக்காது. நீங்கள் வாங்கினதுமே கொண்டு வந்து தண்ணி இல்லைன்னா தண்ணி ஊற்றிட்டு மறுநாள் நீங்கள் நட்டுடணும். பாருங்கள், ஒயிட் கலர் வந்து நான் நட்டுட்டேன். இது வந்து மண் என்னென்னா இது ட்ரை லீஃப் கம்போஸ்ட்டு, செம்மண், மணல் அது போல் தான் கலந்து வச்சுருக்கிறேன். இது போல் நீங்கள் நட்டிங்கன்னா கண்டிப்பாக செடி பொழைக்கும். அதாவது சின்ன சின்ன கண்ணெல்லாம் பிரித்து இது போல் நட்டு வச்சுட்டேன். இது போல் இருக்குது சாமந்தி செடி. இதுலேருந்து பிரித்து பிரித்து நான் இது போல் வச்ச போல் நட்டுட்டேன். எதுக்கு சொல்கிறேன்னா இது ஒயிட் கலரு, இது வந்து எல்லோ க்ரீன் ரெண்டும் சேர்த்து அது போல் இருக்குது, மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த சாமந்தி செடி கூட கொஞ்சம் வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் மண் நம்ம கரெக்டாக ரெடி பண்ணிவிட்டு நட்டுடலாம். பாருங்கள், இப்போ இந்த மண் பாருங்கள். இந்த மண் வந்து மண் மணல் கம்போஸ்டெல்லாம் கலந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இந்த மண் நல்லா பொறு பொறுன்னு இருக்குது பாருங்கள். இதில் எந்த கிளை வச்சாலும் பொழைக்குது. அது போல் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது போல் மண் கூட நீங்கள் கண்டுபிடிச்சி இப்போ வச்ச உடனே இதில் வேர் பிடிச்சிது. இப்போ க்ரீன் வச்சா கூட வரலன்றோம் நம்ம, ஆனால் இதில் வச்சா வரும். அது போல் மண் இது கரெக்டாக இருக்குது. இது போல் நம்ம சாயில் நம்ம தோட்டத்துலேயே ஏதாவது பாட்டில் இருக்கும், அந்த பாட்டிலே நீங்கள் நட்டுட்டு வேர் பிடிச்ச உடனே நட்டுடலாம். இப்போது அதே போல் இந்த பாட்டில் பாருங்கள், இந்த பாட்டிலையும் பழைய மண் தான். ஏற்கனவே வேறு செடியெல்லாம் டேபிள் ரோஸ் அது போல் இருந்த மண், இதுவும் நல்லா இருக்குது சாமந்தி கேட்ட மண் போல். அதனால நான் இப்போ சின்ன கண் எடுத்து இந்த க்ரீன் கலர் இதில் நட போகிறேன். மண் மணல், பழைய மண் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், மணல் சேர்ந்துருக்கணும். இப்போ இது போல் மண் மணல் சேர்ந்த போல் இருந்தால் தான் ரொம்ப நல்ல சாமந்தி செடிக்கு. செம்மண் இருந்தாலும் பரவாயில்ல, செம்மண் மணல் நல்லா ஈக்குவலாக கூட கலந்து வச்சிடலாம் நீங்கள். இப்போ புதுசாக சாமந்தி செடி வாங்கணும், நீங்கள் அதுலேருந்து ஒரு கன்று பிரித்து வச்சிடணும். அதாவது சின்ன பாட்டுக்கு நான் சொல்கிறேன். கட்டிங்ஸ் கிள்ளி வைக்கும்போது இந்த மாதிரி மண் நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய தொட்டிங்களில் இது போல் மண் இருந்ததுன்னா வச்ச உடனே வேர் பிடிக்குதுன்னு தெரிஞ்சிருக்கும் உங்கள் தோட்டத்தில். அந்த செடி இந்த மாதிரி கிளையெல்லாம் நீங்கள் இதுக்குள்ளே வச்சுக்கணும். இது போல் நீங்கள் புது செடி வாங்கினீங்கன்னா சப்போஸ் பக்கத்தில் கண்ணெல்லாம் எழும்பியிருக்கும். இப்போ இத்தனை கன்று 3 கன்று இருக்கும் இந்த பாட்டில், ஒரு பாட்டில் நீங்கள் ஒவ்வொரு கன்று எடுத்து இது போல் நட்டுடலாம். மண்ணு பகுதியெல்லாம் இருக்கும், மண்ணுக்குள்ளேருந்தே இந்த பிரான்ச்சஸ் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். அந்த பிரான்ச்சஸ் கூட நீங்கள் எடுத்துகிட்டு வேறு இல்லைன்னா கூட இதில் வச்சிடலாம் கட் பண்ணிவிட்டு. ஏன்னா கண்ணு பகுதி எல்லாமே கண்டிப்பாக பிழைக்கும், அதுக்கு சொல்கிறேன் நான்.
நம்ம நட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன். வேரோடு இருந்தாலும் நீங்கள் இது போல் கண்ணு பகுதி இருந்தாலும் நட்டுட்டு அதுக்கப்புறமா அது பிழைக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நட்ட கிளையெல்லாம் நம்ம கட்டிங்ஸ் பண்ண கிளையெல்லாம் எல்லாமே பிழைக்காது. இந்த கிளை பாருங்கள், நான் வந்து இந்த வேர்லேருந்து இந்த செடிக்கு சேர்ந்து தான் இருக்கும் வேர், அதுலேருந்து பிரித்து சின்ன கன்று எடுத்துட்டேன். இது போல் கூட நீங்கள் வேர் ரொம்ப இல்லைனாலும் அந்த கண்ணு பகுதியிலேருந்து உள் பக்கத்துலேருந்து நம்ம எடுத்தோம்னா இது கண்டிப்பாக பிழைக்கும். இருந்தாலும் சில டைமில் பிழைக்காது. அப்படி தான் நான் என்ன சொல்கிறேன்னா, மண் மணல் கலந்த மண்ணில் நீங்கள் நட்டுடணும். பழைய மண் இது, நான் எடுக்கிறது எல்லாமே பழைய மண் தான். நீங்கள் புது மண் இருந்தாலும் பரவாயில்ல, வச்சுக்கோங்க நட்டுட்டு. இங்கே பாருங்கள், நான் நடுறேன். இது போல் நட்டுட்டு மண் இது போல் விரல்ல மண் லேசாக அழுத்தணும். அதாவது ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, லேசாக தான் அழுத்தம் கொடுக்கணும். இது போல் சின்ன சின்ன கத்தாழை பீஸ் வந்து கட் பண்ணிட்டு குட்டி குட்டியாக நீங்கள் பக்கத்தில் வச்சிடணும். அதாவது இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது போல் வச்சிட்டிங்கன்னா நல்லா மக்கி செடிக்கு நல்லா எருவாகும். அதே சமயத்தில் ஃபங்கிசைடாகவும் வேலை செய்யும். அதுக்காக சொல்கிறேன். ரூட் வந்து சீக்கிரமாக வரும். பாருங்கள், நாலா பக்கமும் மூணு பக்கமும் நீங்கள் இது போல் சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணிட்டு கத்தாழை வச்சிடணும். கொஞ்சம் பக்கத்தில் கூட வைக்கலாம், ஒன்றும் செய்யாது. எதுக்கு சொல்கிறேன்னா, இது சாரமெல்லாம் இறங்கி ரூட் அதிகமாக வரும். அந்த கிளை பிரான்ச்சஸ்க்கு பக்கத்துலேயே கொஞ்சமாக இப்படி வைக்கணும். வச்சுட்டு பாருங்கள், கொஞ்சமாக வந்து மண் மூடி வைக்கணும், கத்தாழை தெரியாதபடி. பாருங்கள், இது போல் கத்தாழை தெரியாதபடி நம்ம மூடி வச்சிடணும். எதுக்குன்னா மக்கும், அப்போ தான் செடிக்கு எருவாகும். அதே சமயத்தில் ஃபங்கஸ் எல்லாம் வராது. அதுக்காக தான். இப்போ பாருங்கள், இது போல் நல்லா நட்டுட்டோம். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் கட்டிங்ஸ் நட்டாலும் உள்ளேருந்து எழும்பி வர கன்று நட்டாலும் சில டைமில் உள்ளேருந்து எழும்பி வர கன்று கூட இதோட கனெக்ட் ஆகிருக்கும் பெரிய செடி பக்கத்தில். அப்போ நீங்கள் வந்து சிசர்லேயோ கத்திலையோ கட் பண்ணிவிட்டு எடுக்கணும். ஒரே ஒரு சின்ன வேர் இருந்தாலும் பரவாயில்ல, வேரே இல்லைன்னா கூட பரவாயில்ல. அந்த கிளை கூட இப்படி நடணும். நட்டுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றணும். இப்போ மண் வந்து ரொம்ப ஈரப்பதமாக இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட ஊற்றலாம் தண்ணி. ஏன்னா ரொம்ப மண் ஈரமாக இருக்குது, அதுக்கு நான் தண்ணி விடலை. செட் ஆகும் அப்போ தான். மழையில் வைக்கக்கூடாது, ரெயினில் வச்சிங்கன்னா அந்த ரூட்டெல்லாம் வந்து அழுகி போயிடும். அதுக்காக நீங்கள் மழை விழாத இடத்துல வச்சுக்கணும். கொஞ்சம் ரூட் அதிகமாக வந்தவுடனே மழையில் வச்சுக்கலாம். ஒன் டைம் மழை தண்ணி பட்டா போல் பட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சிடணும். ஏன்னா ஃபுல்லாக தண்ணியில் நனைஞ்சிச்சின்னா சாமந்தி செடி வேர் அழுகல் வரும், அதுக்காக சொல்கிறேன். அப்புறமா வந்து எப்சம் சால்ட்டு கூட கொஞ்சம் ஒரு சிட்டிக்கை அந்த அளவுக்கு போட்டுட்டு தண்ணி விடலாம். எப்சம் சால்ட்டு போட்டுட்டு காஞ்சி போகுது என் செடி அப்படின்னா உங்கள் மண்ணுக்கு செட் ஆகலைன்னு அர்த்தம். நம்ம வந்து பீட்ரூட் தண்ணி இல்லை இது போல் கத்தாழை அந்த மாதிரியெல்லாம் நம்ம ரெடி பண்ணி சாயிலுக்குள்ளே போடணும். பாருங்கள், லில்லி பூ பூத்துருக்கு, ரோஸ் கலரு. நேற்றே பூத்துது இது. இந்த எல்லோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னும் எலுமிச்சை எல்லோ கூட வச்சுருக்கேன், நடலை வச்சுருக்கேன். இது வந்து கத்தாழை தண்ணியில் போட்டுட்டு கூட நல்லா பிசைஞ்சிட்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அந்த தண்ணி கூட செடி ஊற்றலாம் சாமந்தி கண்ணுக்கு. நான் வந்து மண்ணுக்குள்ளேயே இப்படி போட்டுட்டு கத்தாழை மண் கவர் பண்ணிவிட்டு ப்ளைன் வாட்டர் மட்டுமே விடுவேன். அப்போ கண்டிப்பாக சாமந்தி செடி நிறைய ரூட் வந்து நல்லா வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.